ஒரு நாடுன்னு இருந்தால் பஞ்சம் இல்லாமல் இருக்கணுங்க, பசி இல்லாமல் இருக்கணும், அத்தனை பேரும் படித்து இருக்கணும், அத்தனை பேருக்கு வேலை இருக்கணும். இன்றைக்கி என்ன நிலைமை நீங்கள் எடுத்து பாருங்களேன். நீங்கள் எல்லா இதுலேயும் வந்து யார் இருக்காங்கன்னு பாருங்கள். முக்கியமான வேலைகள்லாம் இருக்குல்லங்க, அந்த லிஸ்ட்டெல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்களேன். நம்ம பாமரத்தன்மையாக நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம், நமக்காகத்தான் பாடுபடுறாங்க, நம்ம இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஓட்டு போட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையெல்லாம் வந்து மாறிடும், நாமெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு வந்து பெரிய ஆளா ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி நாம நினைக்கிறோம். இப்போ இவர் சொல்றாருல்ல, குறிப்பிட்ட இவங்க தான் வந்து உயர்ந்தவர்கள், மற்றவர்கள்லாம் சூத்திரர்கள். நமக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா திருமறை குரான் சொல்லுகிறது, கடவுள் வந்து அனைவரையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து தான் படைத்தார், அனைவரும் சமந்தான், அனைவரும் சகோதரர்கள் தான். இதுதான் திருமறை குரான் சொல்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு அண்மை செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த தொடர்ச்சியில இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, Assam மாநில முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவை வந்து போடுகிறார். சூத்திரர்கள் அனைவரும் அடிமைகள் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை வந்து அவரு போடுறார். உடனடியா என்ன செய்யறாருன்னு பார்த்தா, போட்ட பதிவுக்கு பல தரப்புகள்ல இருந்து எதிர்ப்பு வந்து வருகிறது. அப்ப இதை வந்து நீக்கக்கூடிய காரியத்தையும் அவர் வந்து செய்திருக்கிறார். மாநிலத்துடைய முதல்வராக பாஜகவை சேர்ந்த இவர் இருக்கிறார். நடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, நாங்க வந்து இந்துக்களுக்காக பாடுபடுகிறோம், அவர்களுடைய முன்னேற்றத்துக்காகத்தான் நாங்க வந்து உழைக்கிறோம் என்றெல்லாம் அவங்க ஒரு பக்கத்துல அந்த மாதிரி மக்களை நம்ப வைக்கக்கூடிய ஒன்று நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனா அவ்வப்போது பார்த்தீங்க அப்படின்னா, இது மாதிரி அவங்களுடைய உள்ளத்துக்குள் இருக்கக்கூடிய செய்தி, அவங்களுடைய நினைப்பு, அவங்களுடைய சிந்தனை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வும் அவ்வப்போது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நீங்க இந்த பதிவை வச்சு நீங்க பாருங்களேன், அவர் என்ன சொல்ல வராரு, எல்லாருமே வந்து இந்துக்கள் தான் அப்படின்னு இருந்தாலும் பார்ப்பனியம் அதை வந்து மேல தூக்குறார், சூத்திரர்கள் என்று சொல்லக்கூடிய அதை வந்து கீழே இறக்குறார். இதுக்கு பேர் தான் வந்து இந்த மனு தர்மம், சனாதான அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அனைவரும் சமம்தான் என்ற ஒன்றை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சிந்தனை, ஒரு தன்மை. பார்ப்பனர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் வந்து உயர்ந்தவர்கள், மற்றவர்கள்லாம் வந்து இவர்களோடு ஒப்பிடும்போது தாழ்ந்தவர்கள். அதனால இவங்கெல்லாம் என்ன செய்யணும்னா இவர்களுக்கு அடிமை சேவகம் செய்ய வேண்டும். அப்ப எல்லா மனிதர்களும் ஒண்ணு, எல்லா மக்களும் வந்து ஒண்ணு என்கின்ற பார்வை அரசியலுக்காக ஓட்டுக்காக நாடகம் ஆடினாலும் நடித்து கொண்டு இருந்தாலும் இங்க என்ன நிகழ்வு, இது போன்று அவ்வப்போது வலைதளங்களிலே சமூக ஊடகத்திலே தங்களுடைய கருத்தினை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இதை நம்ம ஆழமா வந்து புரிஞ்சுக்கணும். அப்புறம் என்ன செய்யறது, வழக்கமா சொல்றது மாதிரி எங்களுடைய கருத்து இல்லை, அது அப்படி ஆக்கும், இது இப்படி ஆக்கும். நமக்கு எல்லாம் மக்களுக்கு பழக்கமான ஒண்ணுதான். எச் ராஜா என்று சொல்லக்கூடிய அவங்க இது மாதிரி ஏதாவது ஒண்ணு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் இல்லை அவர் போட்டாரு, இவர் போட்டாரு, அட்மின் போட்டாரு என்று சொல்லக்கூடிய தகவலெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
என்னோட முகநூலில் என்னோட அட்மின் தான் எனக்கு தெரியாம பண்ணியிருந்தாலும் கூட அது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை.
இப்போ அந்த மாதிரி அவர் போட்ட தகவலை பல தரப்புகள் இருந்து எதிர்ப்புகள் வந்த உடனே நீக்கிறாரு. நம்ம நாட்டுடைய அரசியல் சாசனம் இந்தியர்கள் என்று சொன்னால் அனைவர்களும் சமம், அவங்க எந்த இதை சார்ந்து இருந்தாலும் அனைவர்களும் சமம் என்று சட்டம் வந்து அரசியல் சாசனம் நமக்கு பல்வேறு சட்டங்களை நமக்கு வந்து சொல்லி தருகிறது. அப்படிதான் நம்ம நாட்டு சட்டத்தை அமைத்திருக்கிறார்கள். அப்ப இங்க பாத்தீங்க அப்படின்னா என்ன வருது? ஒரு சாரார் தான் உயர்ந்தவர்கள், மற்றவர்கள் வந்து தாழ்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சித்தாந்தம் எவ்வளவு டேஞ்சரான ஒண்ணுன்னு பாருங்க. இன்னைக்கு காலகட்டத்துல தீண்டாமை நிறைய இடங்கள்ல தமிழகத்துல கூட இரட்டை கோலை முறை இருக்கிறது. அதே மாதிரி ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு சொன்னா அவருடைய அந்த உடலை அடக்கம் செய்வதற்கு கூட ஒரு ஒரு சாராருடைய அந்த பகுதியை சார்ந்து ஒரு தெருவை சார்ந்து அவங்க செல்லக்கூடாது. இன்னும் ஆடை முறையில் கூட ஒரு ஒரு குறிப்பிட்ட இதுல அவங்க வந்து இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுடைய ஆடையை இப்படிதான் அணிய வேண்டும். ஒரு சில இடங்கள்ல அவங்க போனாங்கன்னா அவங்க துண்டு எடுத்து தன்னுடைய இடுப்பில் கட்டிக்கொள்ளும். எல்லாரும் மனிதர்கள் தானே, எல்லார் உடம்புலையும் ரத்தம் தானே ஓடுது, தாய் வயிற்றிலிருந்து தானே நம்ம பிறந்திருக்கிறோம். அவ இந்த கான்செப்டை என்ன செய்யறதில்லை, இவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்ப தீண்டாமையுடைய மிக முக்கியமான அடித்தளமாக இருக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த மனு தர்மம், சனாதானம் என்று சொல்லக்கூடிய வெவ்வேறு பேர்கள் இருக்கிறது. எல்லாம் வந்து சமம் கிடையாது என்று சொல்லக்கூடிய சமம் இல்லை என்று சொல்லுவதனால அங்க என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அங்க ஒரு தீண்டாமை வந்து உருவாகிறது. இவர் வந்து உயர்ந்தவர், நீ வந்து தாழ்ந்தவர் என்று சொல்லும் பொழுது அந்த மாதிரி உருவாகுதா இல்லையா? இந்த சிந்தனை, இந்த சித்தாந்தம் மனித குலத்துக்கே உகந்தது அல்ல. மனிதர்கள் என்ற அந்த கோட்பாடு இருக்கு பார்த்தீங்களா, நீயும் மனிதன் நானும் மனிதன் என்ற அந்த கோட்பாடு தான், அதுதான் சிறந்தது, அதுதான் அனைவருக்குமான ஒண்ணு, அதுதான் நாட்டினுடைய நலத்திற்கான ஒண்ணு. இதுல நீங்க உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பிரியக்கூடிய ஒன்று, மனிதர்களை மனிதர்களே அடிமை செய்வதற்கு முயற்சி செய்யக்கூடிய ஒண்ணு வந்து நம்ம அரசியல் சாசனம் இருக்கக்கூடிய இந்த சுதந்திர இந்தியாவில் நம்ம நாட்டுக்கு வந்து உகந்தது கிடையாது. மக்கள் வந்து கவனிக்க வேண்டிய ஒண்ணு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் தேர்தல் நடைமுறை இருக்கிறது. இப்ப சமீபத்தில் கூட நம்ம தேர்தல் சந்திக்க இருக்கிறோம், நாடாளுமன்ற தேர்தல். தேர்தல் பிரச்சாரம் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் இவங்க சொல்றதெல்லாம் வந்து அது ஒரு பக்கம். இன்னைக்கு நீங்க தொலைக்காட்சி மற்ற மற்ற விஷயங்கள்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆகும், அவங்க பேசக்கூடிய சொல்லக்கூடிய அவங்க நடக்கக்கூடிய அதெல்லாம் வந்து ஒரு விதம். மக்கள் மனசுல வைக்கக்கூடியது என்னன்னா, இவங்களுடைய இந்த தன்மை இருக்குல்ல, அவங்களாம் அறியாம அவங்க மனசுல இருக்கிறது வெளியில வருது பார்த்தீங்களா, இதைத்தான் கருத்துல கொள்ளணும். இது சாதாரண ஒண்ணு கிடையாது.
ஒத்துமையாக அண்ணன் தம்பிகளாக மாமான் மச்சான்களாக வாழக்கூடிய இந்திய மக்களை, தமிழ்நாட்டு மக்களை பிரிக்கக்கூடிய ஒன்று இவர்கள் சொல்லக்கூடிய இந்த தர்மத்தினால் இவங்க வந்து இந்த ஏற்றத்தாழ்வு கற்பிச்சு இவங்க வந்து மேல இருக்கணும், மற்றவர்கள் எல்லாம் அவர்களுக்கு அடிமையாக கீழே இருக்க வேண்டும் என்ற இந்த சித்தாந்தம் இது மறுபடியும் ஜெயிச்சதுன்னா எப்படி இருக்கும்? நம்ம தான் யோசிச்சு பார்க்கணும். சனாதனம் என்று சொல்லக்கூடிய அந்த சித்தாந்தத்தை அவர்களுக்கும் அனைவரும் சமம் என்று சொல்லக்கூடிய நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கட்டம். இதை நம்ம புரியணும். இதுல இருந்தெல்லாம் இந்த உதாரணத்தை மக்களாக இருக்கக்கூடிய நாம வந்து படிக்கணுங்க. Assam உடைய இந்த முதல்வர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த கருத்து இருக்குல்ல, இந்த மாதிரி கருத்துக்களை வைத்து தான் நாம வந்து சில பாடங்களை படிப்பினைகளை நாம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தல்லாம் வந்து நெருங்கக்கூடிய நேரத்துல நம்ம எப்படி வந்து நம்ம செயல்பட வேண்டும் என்பதை நாட்டுடைய வளர்ச்சிக்கு, நாட்டுடைய நல்ல நிலைக்கு, மத வெறுப்பு அரசியல் தீண்டாம எப்ப பார்த்தாலும் நல்லா பார்த்தீங்கன்னா நாட்டு மக்களுக்கான இந்த நாட்டை முன்னேற்றுவதற்கான சிறப்பான திட்டங்கள் அதெல்லாம் வந்து முன்வைக்கப்படுகிறதா அப்படின்னு பாருங்க. ஒரு பக்கத்துல எத்தனையோ இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள், திண்டாடி கொண்டு இருக்கிறார்கள் அவங்களுடைய முன்னேற்றத்திற்கு. அது மாதிரி வந்து விவசாயிகள் சம்பந்தமாக நம்ம வந்து பார்க்கலாம். பொதுமக்களுடைய அன்றாட அந்த வாழ்க்கையுடைய நிலை வந்து தரம் உயர்ந்திருக்கிறதா? வெள்ள நிவாரண விஷயத்துல கூட பொதுமக்கள் பாதிக்கப்பட்ட அளவுக்கு அவங்களுக்கு நிவாரணம் வந்து வழங்கப்பட்டிருக்கிறதா? தமிழக அரசாங்கம் கேட்டதை ஒன்றிய அரசாங்கம் தந்திருக்கிறதா? இதெல்லாம் நம்ம ஆழம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அது. இந்த மாதிரி வந்து நாட்டுக்கு தேவையான திட்டங்கள் முன்வைக்கப்படுகிறதா அல்ல தேவையில்லாத தேவையில்லாத அப்படின்னா வந்து மனிதர்களுக்கு வந்து அந்த வெறுப்பை வந்து தூண்டுற மாதிரி மதத்துடைய அந்த வெறுப்பை வந்து தூண்டக்கூடிய அது சம்பந்தமான செய்திகள் அது சம்பந்தமான சொல்லப்படுகிறதா? அப்ப இதை தான் நம்ம உணரணும். ஒரு நாடுன்னு இருந்தா பஞ்சம் இல்லாம இருக்கணுங்க, பசி இல்லாம இருக்கணும், அத்தனை பேரும் படிச்சு இருக்கணும், அத்தனை பேருக்கு வேலை இருக்கணும். இன்னைக்கு என்ன நிலைமை நீங்க எடுத்து பாருங்களேன். நீங்க எல்லா இதுலயும் வந்து யார் இருக்காங்கன்னு பாருங்க. முக்கியமான வேலைகள்லாம் இருக்கு இல்லைங்க, அந்த லிஸ்ட்லாம் நீங்க எடுத்து பாருங்களேன். நம்ம பாமரத்தன்மையா நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம், நமக்காகத்தான் பாடுபடுறாங்க, நம்ம இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஓட்டு போட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையெல்லாம் வந்து மாறிடும், நாமெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு வந்து பெரிய ஆளா ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி நாம நினைக்கிறோம். இப்ப இவர் சொல்றாருல்ல, குறிப்பிட்ட இவங்க தான் வந்து உயர்ந்தவர்கள், மற்றவர்கள்லாம் சூத்திரர்கள். நமக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஏன்னா திருமறை குரான் சொல்லுகிறது, கடவுள் வந்து அனைவரையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து தான் படைத்தார், அனைவரும் சமந்தான், அனைவரும் சகோதரர்கள் தான், இதுதான் திருமறை குரான் சொல்றது. ஆனா இங்க இவங்க சொல்ற இந்த கருத்து இருக்கு பாருங்க, இதை வச்சுக்கிட்டு நீங்க பாருங்க, நம்ம நாட்டுல வந்து உயர் பதவிகள்லாம் இருக்குல்ல, முக்கியமான போஸ்டிங்லாம் இருக்குல்ல, அதில் யார் இருக்காங்கன்னு மட்டும் நீங்கள் பாருங்க. அப்போ இதையெல்லாம் யோசித்து நம்ம என்ன செய்யணும்? இவர் இன்னைக்கு அவருடைய எண்ணத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இப்படி ஒரு நிலை இந்த தேர்தலில் நம்ம நாட்டுக்கு இப்படி வந்துச்சுன்னா மக்களுடைய நிலை என்ன?
இது ஆரோக்கியமானதா, ஆரோக்கியமாக இருக்குமா என்பதையெல்லாம் யோசித்து முடிவெடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடத்துல நம்ம இருக்கிறோம். ஆக மொத்தத்தில் இவர்களுடைய இந்த பாசிச பாஜக என்று சொல்லக்கூடிய இவர்களுடைய சித்தாந்தம் என்பது இதுதான். Assam முதல்வர் வந்து பிரதிபலிச்சிருக்கிறார். அப்ப இதில் கவனத்தில் கொண்டு நாம் அனைவரும் வருங்காலங்களில் நாம நம்மளுடைய நாட்டுடைய முன்னேற்றம், பாமரர்களுடைய முன்னேற்றம், மக்களாக இருக்கக்கூடிய அனைவருடைய முன்னேற்றம், இதுக்கெல்லாம் எது ஏற்றதோ அதை நாம் வரக்கூடிய நிகழ்வுல நம்மளுடைய உரிமைன்னு ஒன்று இருக்குல்ல, தேர்தல், அதில் நிலைநாட்டக்கூடியவர்களாக, நம்ம உரிமையை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடியவர்களாக நம்ம இருக்க வேண்டும். இந்த தகவலை எல்லாம் நாம் நினைத்து பார்த்து அதில் செயல்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.